ஒரு பொண்ணு வந்து ஒரு சாரீ பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க. இப்போ பென்சில் வாங்கின மாதிரி போன உடனே அண்ணன் ஒரு பென்சில் கொடுன்னு வாங்கிட்டு வர மாதிரி பட்டு சாரி கல்யாணத்துக்கு எடுத்துகிட்டு வருவாங்களா? சான்ஸே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ணி பேசி, ஹலோ சார், நீங்கள் வந்து வெள்ளை கலர் சட்டை பார்த்துருந்தீங்களா இன்ஸ்டாகிராமில், எப்போ சார் கடைக்கு வந்து இந்த வெள்ளை கலர் சட்டையை வாங்கிட்டு போகிறீங்கன்னு கேட்டுட்டு இருக்க முடியுமா? இந்த விளம்பரத்தை பசங்கள்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி காமிக்கணும், பொண்ணுங்க பார்க்குறப்ப இந்த மாதிரி காமிக்கணும் அப்படின்னு என்னோட விளம்பரத்தை.
Social Media என்ன? Social Media Marketing என்ன? சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் Social Media அப்படிங்கிறது ஒரு ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் பிளாட்ஃபார்ம். இந்த ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் பிளாட்ஃபார்மில் பீப்புள் ஒருத்தரோட ஒருத்தர் கனெக்ட் பண்ணுறதுக்கும், இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா இன்னொருத்தங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த சோஷியல் மீடியாக்குள்ளேயே வருவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கலாம். நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு மற்றவங்களோட ஸ்டோரி எல்லாம் என்னன்னு தான் பார்ப்பீங்க. So it's a fun and entertainment place where மற்றவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம். நெக்ஸ்ட், சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்னா என்ன? எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறது நம்ம வந்து டெய்லி ஒரு போஸ்ட் வந்து நம்ம பிஸ்னஸ் பேஜில் வந்து போட்டோம்னா அதுதான் சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங். அப்படி இல்லைன்னா நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய போஸ்ட்டையோ ஒரு சின்ன ஷார்ட் ஃபார்ம் வீடியோவையோ ப்ரமோட் பண்ணிட்டு அதுதான் சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக கிடையாதுங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், social media platforms are a fun and entertainment place. So இப்படி இருக்கப்போ நீங்கள் உங்களோட சோஷியல் மீடியாவில் அதே ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டை யூட்டிலைஸ் பண்ணி தான் உங்களுடைய பிராண்டுக்கான ட்ரஸ்ட்டை டெவலப் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் பிராண்டுக்கான ட்ரஸ்ட்டை நீங்கள் சோஷியல் மீடியா வச்சு டெவலப் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுடைய கஸ்டமர்ஸ் உங்களை ஒரு பிராண்டாக நம்புவாங்க. அந்த ட்ரஸ்ட் ஃபேக்டர் வந்தப்புறமா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேல்ஸும் என்கொயரிஸும் வரும். பட் ஜென்ரலாக எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, லெட்டஸ் நீங்கள் இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 5 சென்ட் இடம் வந்து ஃபார் சேல், ஒரு சென்ட் வந்து 12 லட்ச ரூபா 13 லட்ச ரூபான்னு ஒரு பேனர் கிரியேட் பண்ணிட்டு அதை வந்து ஃபேஸ்புக்கில் லீட் ஜென்ரேஷன் ஆடு, அவேர்னஸ் ஆடுன்னு போட்டுட்ருப்பீங்க. அது டோட்டலி ராங். ஸோ இந்த சினாரியோ எப்படி இருக்கணும்னா, முதல்ல ஒரு பர்சன் உங்களை ஏன் நம்பணும், அந்த ட்ரஸ்ட்டு வந்து ஏன் உங்கள் பிராண்ட் மேலே கொடுக்கணுங்கிறதுக்கான கண்டென்ட்டை மட்டும்தான் நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் ஷார்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணணுமே தவிர டேரெக்டாக நீங்கள் சேல்ஸுக்கு போகக்கூடாது. ஸோ இன்னும் சிம்பிள் டேர்ம்ஸில் சொல்லணும்னா, சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது உங்களுடைய பிராண்டுக்கான ட்ரஸ்ட்டை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு டூல். ஓகேங்களா? இதை யூஸ் பண்ணி உங்கள் பிராண்டுக்கான வேல்யூவும் ட்ரஸ்ட்டையும் கொண்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஸ்மால் ஸ்கேலில் ஒரு லீட் ஜென்ரேஷன் கேம்பெயினோ இல்லை ஒரு வெப்சைட் சேல்ஸ் கேம்பெயினோ பண்ணுறீங்கனாலும் கூட உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் இருக்கும்.
இன்னைக்கு வேர்ல்ட்ல ஒரு பிஸ்னஸ்க்கு இந்த Social Media Marketing ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா?
இப்போ அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்க வேர்ல்டில் ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் சோஷியல் மீடியா இம்பார்ட்டண்ட்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு எஸ்னும் ஆன்சர் இருக்குது, நோன்னு ஆன்சர் இருக்குது. ஏன் அப்படின்னா இது நீங்கள் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் பொறுத்து மாறும்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்காங்க, ஓகேங்களா? அவங்க வந்து சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் அப்படின்னு ஏகப்பட்ட சிட்டிஸில் இருக்காங்க. அவங்க வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாகவே இருக்க மாட்டாங்க. பட் அவங்களோட சென்டர் எப்பயுமே ஃபுல்லாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் எப்பயுமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாவா, பைத்தான் ஏகப்பட்ட லாங்குவேஜஸ் வந்து அங்கே லேர்ன் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் அவங்க சோஷியல் மீடியாவில் ஆக்டிவே கிடையாது. அவங்க வந்து at least Google ads run பண்ணுறாங்கன்னா அதுவும் கிடையாது. அவங்க பிஸ்னஸோடைய மெயின் சோர்ஸ் ஆஃப் லீட்ஸே பார்த்துட்டிங்கன்னா ரெஃபரன்ஸ் தான். ஏன் அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க சென்டருக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அந்த 10 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல எஜுகேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க கோர்சஸில். அந்த 10 ஸ்டூடெண்ட்டுமே அழகாக ஒரு கம்பெனியில் பிளேஸ் ஆகுறாங்க. அவங்க பிளேஸ் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுடைய ரெஃபரன்ஸ் மூலயமா நிறைய பேர் அந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கு திருப்பி திருப்பி ரெஃபரன்ஸாக வந்திருக்காங்க. That is how they scale their business massively. இப்போ அவங்களுக்கு சோஷியல் மீடியா ஆட் ரன் பண்ணால் நல்லா இருக்குமானா கண்டிப்பாக நல்லா இருக்கும். அவங்க சோஷியல் மீடியா இருக்காங்க அப்படின்னா அவங்க பிஸ்னஸ் இன்னும் நிறைய கிடைக்குமானா கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். பட் அவங்க அதை ஃபோக்கஸ் பண்ண கிடையாது. ஸோ இதே மாதிரி தான் உங்கள் பிஸ்னஸ்க்கு சோஷியல் மீடியா வேணுமா வேணாமாங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அதாவது எந்தெந்த பிஸ்னஸ் எல்லாம் சோஷியல் மீடியா இல்லைன்னா ரொம்ப சஃபர் ஆவாங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும்போது இந்த B2B businesses, அதாவது பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் வெர்டிக்கலில் இருக்கக்கூடிய பீப்புள். இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் எங்களோட கம்பெனியை எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சர்வீசஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ரெஃபரன்ஸ் மூலியமாக பிஸ்னஸ் எடுக்கிறோம்னா எஸ், நிறையா பிஸ்னஸ் எடுக்கிறோம். எங்களோட 50 to 60% of new business பார்த்தீங்கன்னா எனக்கு ரெஃபரன்ஸ்லேருந்து தான் வருது. பேலன்ஸ் 40% தான் சோஷியல் மீடியாவிலேருந்தும் லைக் கூகுள் மாதிரி சர்ச் இன்ஜின்ஸ்லேருந்தும் எங்களுக்கு வருது. ஸோ இப்போ நாங்கள் சோஷியல் மீடியா ஃபோக்கஸ் பண்ணுவோம்னா கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா எங்களுடைய ப்ரெசன்ஸ் சோஷியல் மீடியாவில் இருக்கும்போது தான் எங்களுடைய கஸ்டமர்ஸ் எங்களை இன்னும் ஃபாஸ்ட்டாக ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. இப்போது இன்னொரு சினாரியோ எடுத்துக்கலாம். பியூர்லி சோஷியல் மீடியா மட்டுமே வச்சு ரன் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எஸ், நிறையா பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஃபேஷன் பிராண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. அவங்களுடைய மெஜாரிட்டி ஆஃப் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா வச்சு தான் அவங்க ட்ரைவே பண்ணுவாங்க. Instagram ads, Facebook ads, influencer marketing அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தி ஃபேஷன் பிராண்ட்ஸ் பயங்கரமாக ஸ்கேல் ஆவாங்க. ஸோ எல்லா பிஸ்னஸஸ்க்குமே சோஷியல் மீடியா முக்கியமானா it depends on the business, அதாவது அவங்க பண்ணக்கூடிய ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் பொறுத்தும் இருக்குது. ரெண்டாவது it is a decision. So social media marketing உங்கள் பிஸ்னஸ்க்கு முக்கியமானா எஸ், அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸோட ப்ராடக்ட் ஆர் சர்வீஸை பொறுத்தும் சோஷியல் மீடியா உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத நம்ம எவாலுவேட் பண்ணாதாங்க தெரிஞ்சுக்க முடியும்.
நான் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த சோஷியல் மீடியா எப்படி என்னோட பிஸ்னஸை என்னோட ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ணுது?
இப்போ இருக்க கொஷின் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட ஆடியன்ஸ் கூட நான் சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் மூலிமா எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளோட ஒரு ஆன்சர் சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு டாய் ஷாப் ரன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. அதாவது குழந்தைங்களுக்கான டாய்ஸை வந்து நான் செல் பண்ணுறேன். இது ஒரு ஆஃப்லைன் ஸ்டோராகவும் இருக்கலாம், இல்லைனா இ காமர்ஸ்லேயும் சேல் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி இருக்கப்போ என்னோட ஆடியன்ஸ் யாராக இருப்பாங்க?
parents with newborn children, ஓகேங்களா? அது உங்களுக்கு ஒரு 0 to 6 months இருக்கலாம், இல்லை ஒரு 6 months to 12 months சைல்டாக இருக்கலாம், இல்லை லெஸ் தேன் ஒரு 3 இயர்ஸ் சில்ட்ரன் வந்து வச்சிருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் தான் எனக்கு ஐடியல் டார்கெட். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ஆடியன்ஸை சோஷியல் மீடியா, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஈஸியாக டார்கெட் பண்ண முடியும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆடியன்ஸில் ப்ரௌஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த சர்ச் பாரில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வித் சில்ட்ரன் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த ஆடியன்ஸ் விசிபிளாக இருக்கும். அந்த ஆடியன்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை ரன் பண்ணலாம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஆஃப்லைன் ஸ்டோர் வச்சிருக்கீங்கன்னா லீட் ஜென்ரேஷன் ரன் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஆன்லைன் ஸ்டோர் வச்சிருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக சேல்ஸ் கேம்பெயின் கூட ரன் பண்ண முடியும். ஸோ இதுக்கு சிம்பிள், உங்களுடைய ஃபேஸ்புக் பிக்சலை உங்கள் ஷாப்பிஃபை கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஊ காமர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வேர்ட் ப்ரெஸ் கூடயும் நீங்கள் இந்த பிக்சல் இன்டெகிரேட் பண்ணிக்கலாம். இன்டெகிரேட் பண்ணிவிட்டு டேரெக்டாக சேல்ஸ் கேம்பெயின் நீங்கள் ரன் பண்ணீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பார்த்துட்டு அந்த பீப்புள் உங்கள் வெப்சைட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஜேர்னி வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவே கேப்சர் ஆகும். So social media marketing is a very powerful tool. இப்போ இன்னொரு சினாரியோ எடுத்துக்கலாம். இந்த சினாரியோக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் என்ன மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும், கூகுளுக்கு என்ன மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணணுங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ப்ராடக்ட் ஆர் சர்வீஸை ஒருத்தங்க தேடுவாங்க, அவங்களுக்கு ஒரு நீட் இருந்து அவங்க வந்து உங்களோட ப்ராடக்ட் ஆர் சர்வீஸை தேடுவாங்க அப்படின்னா நீங்கள் ப்ரைமரியாக யூட்டிலைஸ் பண்ண வேண்டிய பிளாட்ஃபார்ம் is Google, ஓகேங்களா? இப்போ ஒருத்தங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்படாது, ஆனால் அவங்க கண்ணு முன்னாடி அந்த பொருளை காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து என்கொயரி பண்ணுவாங்க, இல்லை பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய பிளாட்ஃபார்ம் வந்து ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம். இப்போது இன்னொரு ஆங்கிளுமே இருக்குது. நீங்கள் பிராண்ட் பில்ட் பண்ணணும், என்னுடைய பிஸ்னஸை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும், மக்கள் என்னோட பிராண்டை தெரிஞ்சுக்கிட்ட அப்புறமா நான் கிராஜுவலாக சேல்ஸ் எதிர்பார்ப்பேன் அப்படின்னா நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயே உங்கள் பிராண்டை பில்ட் பண்ணிவிட்டு then sales or promotional campaigns பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் இருக்கும்.
ஒரு முக்கியமான கொஸ்டின், நிறைய பேருக்கு இந்த டவுட்டும் இருக்குது. இப்போ சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கில் எல்லா பிஸ்னஸ்க்குமே ஒரே மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுமா? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரே இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் ஓகே, இல்லை டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் ஓகே, இவங்களுக்கு சேம் ஸ்ட்ராட்டஜி தான் ஒர்க் ஆகுமா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா?
இந்த கொஷினை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சோஷியல் மீடியாவில் நிறைய பிஸ்னஸஸ் இருக்காங்க, பிராண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக கிடையாது, ஓகேங்களா? உங்களுடைய பிஸ்னஸ், அதாவது நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பேஸ்ட் பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ஒரு சர்வீஸ் பேஸ்ட் பிஸ்னஸாக இருக்கலாம். அந்த ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் பேஸ்ட் பிஸ்னஸோட பர் சேல் வேல்யூ, அதாவது நீங்கள் ஒரு பொருள் இல்லை ஒரு சர்வீஸை வந்து சேல் பண்ணுறதுக்கான வேல்யூ என்னவோ அதை பொறுத்தும் உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸை பொறுத்தும் இந்த ஆன்சர் வேறுபடும். நான் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஷ்னரி கடைக்கு போகிறீங்க, ஓகேங்களா? அந்த ஸ்டேஷ்னரி கடையில் போயிட்டு ஒரு பென்சில் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் அதை பற்றி ரொம்ப யோசிப்பீங்களா? போவீங்க, அண்ணா ஒரு பென்சில் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவீங்க. இது ஒரு எக்ஸாம்பிள், ஓகேங்களா? ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப்க்கான ஒரு எக்ஸாம்பிள். இப்போ இதே you going to get married, ஓகேங்களா? கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு வந்து ஒரு சாரீ பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க. இப்போ பென்சில் வாங்கின மாதிரி போன உடனே அண்ணன் ஒரு பென்சில் கொடுங்கன்னு வாங்கிட்டு வர மாதிரி பட்டு சாரி கல்யாணத்துக்கு எடுத்துகிட்டு வருவாங்களா? சான்ஸே கிடையாது. மினிமம் 10 கடை விசிட் பண்ணுவாங்க, 100 சாரி ஒவ்வொரு கடையிலையும் பார்ப்பாங்க. ஏன்னா it is their like once in a life time event, ஓகேங்களா? ஸோ அந்த ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் ஆர் அதோடைய ப்ரைஸ் பேஸ் பண்ணி கண்டிப்பாக ஸ்ட்ராட்டஜிஸ் மாறும், ஓகேங்களா? இப்போது நீங்கள் ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சால் மட்டும் போதும், கண்டிப்பாக பீப்புள் உங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா it is a high volume product. நீங்கள் பென்சில்னா மாதத்துக்கோ வருஷத்துக்கோ ஒரு பென்சிலாக விற்க போகிறீங்க கிடையாது. டெய்லி 50-60 பென்சில் நீங்கள் விற்பீங்க. இதே இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டிங்க்கு ஒரு சாரீ பர்ச்சேஸ் பண்ணுறதுங்கிறது வாழ்க்கையில் ஒரு தடவை நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கப்போ அங்கே ட்ரஸ்ட் அப்படிங்கிறது வேணும், நம்பிக்கை. ரெண்டாவது அது தரமான ப்ராடக்டாக இருக்குமா அப்படிங்கிற கேள்விகள் உங்களுக்கு நிறையா வரும். இன்னொன்று இப்போ ரீசெண்டாக பீப்புள் ஃபேஸ் பண்ணக்கூடியது அது ஜென்யூனாக இருக்குமான்னு. ஏன்னா அந்த காலத்தில் எப்படி இருக்குன்னா காஸ்ட்லியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்குங்கிற மைண்ட் செட்டில் பீப்புள் இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் எப்படி மாறிடுச்சுன்னா காஸ்ட்லியாக இருந்தாலும் அது ஜென்யூனான ப்ராடக்டா அத்தன்டிக்கான ப்ராடக்டா அப்படிங்கிற கேள்வி மக்களுக்கு நிறையா வருது. ஸோ உங்களுடைய பர் சேல் வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும்போது நீங்கள் நம்பிக்கையை சம்பாதிக்கணும் மக்கள்கிட்ட இருந்து. அதுக்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேல்ஸ் நடக்கும்.
நம்ம ஓல்டன் டேஸில் பேம்ப்ளெட்ஸ், போஸ்டர்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருப்போம். இப்போ சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
இந்த கொஷினை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பாஸ்டில் news paper ads, TV advertisements, பேம்ப்ளெட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. இப்பையும் நிறையா பிஸ்னஸ் இதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கும் சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் ஆர் சோஷியல் மீடியா எப்படி பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது வந்து இப்போது ஒரு சின்ன ப்ரீஃப் எக்ஸ்பிளனேஷன் நம்ம கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த ட்ரெடிஷ்னல் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாமே பவர்ஃபுல்லான்னு கேட்டால் yes, they are very powerful. ஏன் அப்படின்னா உங்களோட பிராண்டோட இமேஜ் வேற லெவலில் கொண்டு போய் ரீச் பண்ணும் பீப்புள்கிட்ட. ரெண்டாவது, it is a mass marketing tool. Mass marketing டூல்னா பல லட்சம் பேத்துக்கு சைமல்டேனியஸாக உங்களால் வந்து ரீச் பண்ண முடியும். இப்போ சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியான்னு சொல்லலாம், காமனாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு சொல்லலாம். இதில் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆடியன்ஸை மட்டும் டார்கெட் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்க முடியும். அது என்னங்க டார்கெட் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு ஆட் ஒன்று கொடுக்குறேன், ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்ட் பேஜில் ஒரு ஹாஃப் பேஜுக்கோ இல்லை ஃபுல் பேஜுக்கோ ஒரு ஆட் கொடுக்குறேன்னா நான் போய் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வயசுலேருந்து இந்த வயசில் இருக்கவங்க மட்டும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பாருங்க, இல்லை இந்த பர்டிகுலர் ஹேபிட்ஸ் இல்லைன்னா பிஹேவியர்ஸ் இருக்கவங்க மட்டும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பாருங்க, இல்லை இந்த பர்டிகுலர் லொக்கேஷனில் இருக்கவங்க மட்டும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பாருங்கன்னு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும் டிஜிட்டலில், ஓகேங்களா? ரெண்டாவது, அதோடைய ஃப்ரீக்குவன்சியும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃப்ரீக்குவன்சி அப்படின்னா எவ்வளவு தடவை ஒருத்தர் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸை பார்க்க வைக்கணுங்கிற கண்ட்ரோலும் எங்கிட்ட இருக்கும். அதையும் தாண்டி இந்த விளம்பரத்தை பசங்கள்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி காமிக்கணும், பொண்ணுங்க பார்க்குறப்ப இந்த மாதிரி காமிக்கணும் அப்படின்னு என்னோட விளம்பரத்தை டிஃப்ரெண்ட்டாகவும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். இதுதான் சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்னு சொல்லலாம், இல்லை ஜென்ரலாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல இருக்கக்கூடிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ இது மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு ஆடு கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து அந்த ஒன் டே செம்ம ரீச் இருக்கும், செம்ம பிராண்ட் வேல்யூ இருக்கும். மேக்ஸிமம் இன்னும் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். பட் டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை 7 டேஸும் ரன் பண்ணலாம், 10 டேஸும் ரன் பண்ணலாம், 20 டேஸும் ரன் பண்ணலாம், ஏன் 2-3 மந்த்ஸ் கூட நீங்கள் ரன் பண்ணலாம். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மட்டும்தான் பெஸ்ட்டான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்க்கு அதுக்கான பவர் இருக்குது, மேக்ஸிமம் மைலேஜ் கொடுக்கும் in a very short period of time. Digital marketing பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய ஆப்டிமைசேஷன்ஸ் பண்ணணும், நிறைய க்ரியேட்டிவ்ஸ் ஏபி டெஸ்டிங் பண்ணணும். அது போக அந்த கேம்பெயின்ஸை ஸ்கேல் பண்ணுறது வந்து ஒரு லெவலுக்கு மேலே பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ ரெண்டையுமே டுகெதராக யூஸ் பண்ணுங்கள், உங்களோட பிஸ்னஸ்க்கு மேக்ஸிமம் ரீச் கொண்டு வாங்க.
இப்போ எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. பீப்புள் வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அண்ட் எவ்ரி ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா யூஸ் பண்ண கற்றுக்கிட்டாங்க. பட் ஸ்டில் சில பிஸ்னஸஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங் மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சில பிஸ்னஸஸ் வந்து ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்கும் பண்ணுறாங்க, சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கும் பண்ணுறாங்க. So what you think about it? And ROI compare பண்ணுறப்போ எது மோஸ்ட் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும்?
ஓகே, இந்த கொஷின் நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேங்க. ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்கும் நிறைய பேர் பண்ணுறாங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கும் நிறைய பேர் பண்ணுறாங்க. இது ரெண்டில் எதுக்கு ROI பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற கொஷின் இது. ROIனா ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது நான் ஒரு 1000 ரூபாய் அட்வர்டைஸ்மெண்ட்டில் செலவு பண்ணுறேன், எனக்கு எவ்வளோ பிஸ்னஸ் ரிட்டர்ன் கிடைக்குது அப்படிங்கிற இந்த ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது. எகெயின் இதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்து இது மாறும். இதுக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு துணிக்கடை வச்சுருக்கீங்க. துணிக்கடை வந்து லெட்டஸ்ஸே ஒரு டயர் 1 சிட்டி இல்லை டயர் 2 சிட்டியில் ஒரு பெரிய துணிக்கடை வச்சுருக்கீங்க. ஒரு 3லேருந்து 4 மாடிக்கு அந்த துணிக்கடை இருக்குது. ஸோ இந்த துணிக்கடைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு லீட் ஜென்ரேஷன் பண்ணுறோன்னு வச்சுக்கலாம். லீட் ஜென்ரேஷன் பண்ணுறப்போ நீங்கள் ஒரு டிஷர்ட்டையோ ஒரு சுடிதாரையோ ஒரு சாரியோ காமிச்சு என்கொயரி ஜென்ரேட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ணி பேசி, ஹலோ சார், நீங்கள் வந்து வெள்ளை கலர் சட்டை பார்த்துருந்தீங்களா இன்ஸ்டாகிராமில், எப்போ சார் கடைக்கு வந்து இந்த வெள்ளை கலர் சட்டையை வாங்கிட்டு போகிறீங்கன்னு கேட்டுட்டு இருக்க முடியுமா? இல்லை Let's say ஒரு சுடிதார் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு லீட் ஜென்ரேஷன் ஆட் ரன் பண்ணி ஒரு 500-600 என்கொயரி டெய்லி வரும். 600 பேத்துக்கும் கூப்பிட்டு மேடம் எப்போ மேடம் வந்து எங்கள் கடையில் சுடிதார் வாங்கிக்கிறீங்கன்னு பேச முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த சுடிதாரில் அவங்களுக்கு இருக்க மார்ஜினே அவங்க சேல் பண்ணுறப்போ ஒரு 300 ரூபா 400 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 100 பேத்துக்கு ஃபோன் பண்ணி ஒருத்தர் 2 பேர் வந்து அந்த சுடிதார் வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி இருக்கப்போ உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செட் ஆகவே ஆகாது, ஸ்பெஷலி லீட் ஜென்ரேஷன். இதே நீங்கள் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் அட்வர்டைஸ்மெண்ட் ரன் பண்ணுறீங்க, ஒரு டிவியில் வந்து கமர்ஷியல் ரன் பண்ணுறீங்க, ஆர் ஒரு நியூஸ் பேப்பர்லேருந்து ஒரு ஆடு கொடுக்குறீங்க, இல்லை ஒரு பேம்ப்ளெட்ஸ் வந்து நியூஸ் பேப்பரில் வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஜியோகிராஃபியில் இருக்க பீப்புள் அதை பார்த்துட்டு உங்கள் பிராண்டை ட்ரஸ்ட் பண்ணி உங்ககிட்ட வருவாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு துணிக்கடை ரன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடியது லீட்ஸ் கிடையாது, உங்களுக்கு தேவைப்படக்கூடியது பிராண்ட் அவேர்னஸும் பிராண்டுக்கான ஐடென்டிட்டியும் பிராண்டுக்கான ட்ரஸ்ட்டும் தான். இந்த 3 விஷயம் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக மக்கள் உங்களோட கடைக்கு வரப்போகிறாங்க. இப்போ இதே இன்னொரு பிஸ்னஸ் இருக்குது, அவங்க வந்து let's say pre engineered building பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ப்ரீ இன்ஜினியர்ட் பில்டிங்னா ஸ்டீல் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் திங்ஸை ஃபேப்ரிகேட் பண்ணி டேரெக்டாக கொண்டு வந்து அசம்பிள் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு G+2 நீங்கள் கட்டணுன்னா கூட ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் அதை நீங்கள் முடிக்க முடியும். இல்லை நீங்கள் ஒரு பெரிய ஸ்டாக் வேர் ஹவுஸ் கட்டுறீங்களா, அதெல்லாம் பிஇபி வச்சது இப்போ மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் கட்டிட்டு இருக்காங்க. பர்சேல் வேல்யூலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 crores 4 crores இருக்கும். இந்த மாதிரி பிஸ்னஸ்க்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைன்னா எஸ் தேவை, ட்ரெடிஷ்னல் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் தேவைன்னா அதுவும் எஸ் தேவை. ஏன் அப்படின்னா ஒரு ஹை பர்சேல் வேல்யூ இருக்கிறப்போ உங்களுடைய பிராண்டை ட்ரஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்க உங்ககிட்ட என்கொயரியே கொடுப்பாங்க. அந்த என்கொயரி வந்தப்புறமா அவங்கள வந்து உங்கள் பிளேஸ்க்கு நீங்கள் வர வைக்கணும். Again there is a lot of process involve there, அதுக்கு நான் போக விருப்பப்படல. இந்த மாதிரி பிஸ்னஸ்க்கு ட்ரெடிஷ்னல் அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் தேவைப்படும், ப்ளஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கும் தேவைப்படும். இப்போ ட்ரெடிஷ்னல் அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் போயிட்டு நாங்கள் வந்து ப்ரீ இன்ஜினியர்டு லைக் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணிட்டு இருக்கோம், எங்கிட்ட என்கொயரி கொடுங்கன்னு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்கக்கூடாது. ட்ரெடிஷ்னல் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் போகிறப்போ நீங்கள் வந்து ஒரு பிராண்டாக நீங்கள் வந்து அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேரிகேட்ஸ் எல்லாம் இருக்கும், உங்களோட ஏரியாக்குள்ளே வர்றப்போ உங்களுடைய பிராண்ட் நேமோட இருக்கக்கூடிய பேரிகேட்ஸ் வந்து நீங்கள் பிளேஸ் பண்ணலாம். ஆர் நீங்கள் வந்து கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு நிறையா ஒர்க்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக நீங்கள் இருக்கிறப்போ இந்த சிஎஸ்ஆர் அப்படிங்கிறது தவிர்க்கவே முடியாது. ஸோ அந்த சிஎஸ்ஆர் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களோட சோஷியல் மீடியா மூலியமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துங்க. அப்போ வந்து மக்கள் வந்து உங்களை திரும்பி பார்ப்பாங்க, ஓகே இப்படி ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னு. அப்போ என்ன ஆகும்னா மக்கள் மத்தியில் உங்கள் பிராண்ட் நேம் வரும், அட் the same time நம்பிக்கை நீங்கள் சம்பாதிப்பீங்க. ஒரு காமன் மேனாக அவங்களுக்கு வந்து இந்த வேர் ஹவுஸ் கட்டணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ரெக்குயர்மெண்ட் இருக்காது. ஆனால் அந்த லட்சத்தில் ஒருத்தர் அந்த ரெக்குயர்மெண்ட்டோட இருக்கும்போது உங்கள் கம்பெனிக்கு ப்ரையாரிட்டி ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்து இந்த கேள்விக்கான பதிலும் மாறுபடும்.
ஸோ இந்த ஏஐ, நியூ ஃபீச்சர்ஸ், மெட்டாவர்ஸ் மாதிரி நிறைய நியூ அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் Social Media Marketing எப்படி எவால்வ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இந்த கொஷின் நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் படி. இந்த Social Media Marketing ஃப்யூச்சரில் எப்படி எவால்வ் ஆகும், அட் the same time இந்த ஏஐ அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் எந்த அளவுக்கு சோஷியல் மீடியாவுக்கு இம்பேக்ட் கொடுக்கும்னு கேட்டிருக்காங்க. ஒரு 4-5 வருஷம் முன்னாடி போய் பார்த்தோம்னா ஒரு லீட் ஜென்ரேஷன் கேம்பெயின் செட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு கார் ஷோரூம் இருக்குது, லெட்டஸே ஒரு நல்ல ஒரு டயர் 2 சிட்டி, கோயம்புத்தூர் மாதிரி ஒரு சிட்டி இருக்குது. அங்கே வந்து ஒரு கார் ஷோரூம் இருக்குது. அந்த கார் ஷோரூமுக்கு ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் முன்னாடி ஒரு லீட் ஜென்ரேஷன் கேம்பெயின் செட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் செட் பண்ணியிருக்கேன். ஒரு என்கொயரி வர்றதுக்கு வெறும் 45 பைசா தாங்க ஆச்சு. கார் ஷோரூமுக்கு ஒரு என்கொயரிக்கு நாள் பட நாள் பட 1 ரூபா 2 ரூபா தான் ஒரு என்கொயரிக்கே அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபாயிலேருந்து 200 ரூபாய்க்கு கம்மியாக ஒரு கார் ஷோரூமுக்கு என்கொயரி குவாலிட்டியாக ஜென்ரேட் பண்ணுறோங்கிறது ரொம்ப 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 ஒரு சிரமமான விஷயம். இது வந்து மார்க்கெட்டோட காம்படிட்டிவ்னஸை குறிக்குது. ஏன்னா ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோயம்புத்தூர் மாதிரி ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு ஷோரூம் தான் ஆட் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு பிராண்ட்லேயும் 2-3 ஷோரூம் இருக்குது, நிறையா பிராண்ட்ஸும் இருக்காங்க, நிறைய பேர் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் ரன் பண்ணுறாங்க அந்த சோஷியல் மீடியாவில். ஸோ ஒன்று, இந்த competition is getting higher every day. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஐ இல்லை இந்த ஏஐ சம்மந்தப்பட்ட ஆட்டோமேஷன் டூல்ஸ் வந்து நிறைய எவால்வ் ஆயிருக்கு. ஸோ எகெயின் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நான் லீட் ஜென்ரேஷன் கேம்பெயின் பண்ணுறப்போ ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம் வந்து லீட் பீப்புள் சப்மிட் பண்ணாங்கன்னா அது ஒரு எக்ஸலில் டவுன்லோட் பண்ணி அதை வந்து நாங்கள் அந்த ஷோரூமில் இருக்க பீப்புள் கொடுத்துட்ருப்போம். அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு என்னாச்சு அப்படின்னா நிறைய டூல்ஸ் வந்துச்சு. அந்த டூல்ஸ் யூஸ் பண்ணி ஃபேஸ்புக்லேருந்து வரக்கூடிய லீடை அழகாக அப்படியே நம்ம கேப்சர் பண்ணி அதை வந்து கூகுள் ஷீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அனுப்பிச்சிட்டு இருந்தோம். தென் சிஆர்எம் இன்டெகிரேஷன்ஸ் எவால்வ் ஆச்சு, ஆட்டோமேஷன்ஸ் நிறைய எவால்வ் ஆச்சு. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் என்ன ஆச்சுன்னா ஃபேஸ்புக்கில் ஒருத்தங்க என்கொயரி சப்மிட் பண்ணாங்கன்னா அடுத்த செகண்ட் மெசேஜ் போயிடும், அடுத்த செகண்ட் வாட்ஸ்அப்பில் வந்து அவங்களுக்கு ப்ரௌச்சர் போயிடும், கார் பற்றின டீட்டெயில் போயிடும், அடுத்த செகண்ட் ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட சிஆர்எம் சாஃப்ட்வேர்லேருந்து கால் டயல் ஆயிரும் கஸ்டமருக்கு. கஸ்டமர் கால் அட்டன் பண்ண உடனே அந்த கால் அங்கே இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுக்கு கனெக்ட் ஆகும், ஏஜென்ட் அட்டன் பண்ணி உடனே பேசுகிறாங்க. இந்த அளவுக்கு எவால்வ் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாமே ஆட்டோமேஷன் சம்மந்தப்பட்டது. ஸோ ஃபியூச்சரில் என்ன ஆகும்னா இந்த டெக்னாலஜி இன்னும் ஈஸிலி ஆக்சசபிளாக இருக்கும். நான் இப்பயும் சொல்கிறேங்க, 6 வருஷத்துக்கு முன்னாடியும் நம்ம ஃபஸ்ட்டு லீட் ஜென்ரேஷன் கேம்பெயின் நாங்கள் செட் பண்ணும்போது இந்த ஆட்டோமேஷன் டூல்ஸ் எல்லாம் இருந்தது. ஆனால் அது ரொம்ப ரிசர்வ்டாக இருந்தது, சாஸாக இல்லை, அதாவது சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸாக மார்க்கெட்டில் இல்லை. அந்தந்த கம்பெனிஸ் அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி டெவலப் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க.
இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஜாப்பியர், பேப்லி, n8n ஏகப்பட்ட டூல்ஸ் ரெடிலி ஆக்சசபிள். நீங்கள் இன்னைக்கு போயிட்டு அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட், இப்போ pabbly.com போயிட்டு கனெக்ட் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா ட்ரையல் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ் போட்டு இல்லை கூகுள் பேல பேமெண்ட் பண்ணி டக்குன்னு அவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு லீட் ஜென்ரேஷன் கேம்பெயின் 5 நிமிஷத்தில் கூகுள் ஷீட்டில் கனெக்ட் பண்ணி வேலையை முடிச்சிடலாம். இன்னைக்கு இது ஆக்சசபிளாக இருக்குது. இன்னும் ஃபியூச்சரில் எப்படி இருக்கும்னா, இந்த கம்ப்ளீட் ஆட்டோமேஷன் ஸ்வீட்டே உங்களுக்கு ஒரு சாஸ் ப்ராடக்டாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? We don't know. அது வரும்போது தான் ஓகே இப்படி ஒரு டூல் இருக்கா நம்ம ஆச்சரியமாக பார்ப்போம். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எகெயின் ஒரு 4 years 5 years back வந்து இந்த சிப் அப்படிங்கிற டெக்னாலஜி வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருந்துச்சு. அவ்வளோ சீக்கிரம்லாம் யாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இந்த கால் ஆட்டோமேஷன் இன்டெகிரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது எங்கே வாங்கணும்னு கூட தெரியாது. இன்னைக்கு மார்க்கெட்டில் நிறையா பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் லைக் that போயிட்டு ஒரு ஐவிஆர் கால்ஸோ இல்லை அவுட் பவுண்ட் கால்க்கான ஒரு சிப் கனெக்ஷனோ அப்ளை பண்ணி ஒரு 1 வீக்குள்ளே எடுத்து நீங்கள் கான்ஃபிகர் பண்ணிட முடியும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எவால்வ் ஆயிருக்கு. ஸோ அடுத்து இந்த கொஷினுக்கு வரலாம். ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம இன்னைக்கு காம்ப்ளிகேட்டட்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே, அதாவது இன்னைக்கு ஒரு 5 நாள் 6 நாள் நம்ம ஒர்க் பண்ணி கான்ஃபிகர் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஃபியூச்சரில் ஒரு சாஸ் ப்ராடக்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெடிமேடாக ஜஸ்ட் உங்கள் ஃபேஸ்புக் கனெக்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் கனெக்ட் பண்ணுங்கள், உங்கள் ப்ராடக்ட் டீட்டெயில் அப்லோட் பண்ணுங்கள், ஏஐ வச்சே இமேஜ் ஜென்ரேட் பண்ணிடுவாங்க, ரன் கேம்பெயின் கேம்பெயின் ரன் ஆயிரும். இப்படி சில சாஸ் ப்ராடக்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. நெக்ஸ்ட் ஏஐ அப்படின்னு சொல்கிறப்போ இன்னைக்கு சூழ்நிலையில நிறைய ஏஐ டூல்ஸ் இருக்கு. சோஷியல் மீடியாவுக்கும் சரி, ஆர் கம்ப்ளீட் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டீஸ்க்குமே சரி. இது ஃபியூச்சரில் எப்படி இருக்கும்னா, நம்மளோட அட்வர்டைஸ்மெண்ட் அக்கௌண்ட்டை ஏஐ கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏஐ அந்த டேட்டாலாம் அனலைஸ் பண்ணி அந்த கேம்பெயின்ஸை ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இப்போ உடனே சொல்லுவீங்க, இப்போயே அந்த டூல்லாம் இருக்குங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேட்ஜிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது, அதெல்லாம் இப்பயே இருக்குல்ல அப்படின்னா, எஸ் அது இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய டூல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கற்பனை பண்ணும் அளவுக்கு, அதாவது ஏஏ வந்து டேட்டா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி, ஏஏ கேம்பெயின் ஸ்கேல் பண்ணி, ஏஏ ஃபண்டிங் இன்க்ரீஸ் பண்ணி, ஏஐ பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ்ஸ் ஆட்டோமேட் பண்ணி பண்ணுற அளவுக்கு இருக்கானா தனித்தனியாக இருக்குது. ஓகேங்களா? எல்லா டூல்ஸும் தனித்தனியாக இருக்குது. இதெல்லாம் கம்பைன் ஆச்சு அப்படின்னா ஃபியூச்சரில் இன்னுமே காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அடுத்து இதில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கான ஃபண்டமெண்டல் இன்புட் கொடுக்குறது ஒரு ஹியூமனாக தான் இருக்க முடியும். ஓகேங்களா? நம்மளோட பிஸ்னஸ் பற்றி நம்ம தான் அந்த ஏஐக்கு புரிய வைக்கணும். அந்த ஏஐ பண்ணக்கூடிய விஷயங்களை அது கரெக்டாக தப்பான்னு நம்ம தான் டிசைட் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு 2 வருஷத்துக்கு நம்மக்கிட்ட அந்த கண்ட்ரோல் இருக்கும். மேபி ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறமா இன்னும் ஏஐ பயங்கரமாக டெவலப் ஆயிருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்னு நான் இமேஜின் பண்ணுறேன்னா, இதுதான் என் ப்ராடக்ட், இதுதான் என் ப்ரைஸ், இதுதான் ஆஃபர் அப்படின்னு சொன்னால் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் அந்த டூலே ரன் பண்ணிடும். அழகாக நமக்கு வந்து ரிசல்ட் மட்டும் கொடுக்கும். இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
பட் இப்போதைக்கு இது ஒரு கற்பனை தான், பார்ப்போம் அது என்ன நடக்குதுன்னு.
ஸோ லாஸ்ட் கொஷின், ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஃப்ரீலான்சராக இருக்கலாம். இன்றைக்கி சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கை அவங்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கணும்? அப்படி இல்லைன்னா அவங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களோட அட்வைஸ் என்ன?
இந்த கொஷினை நான் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேங்க. இன்றைக்கி ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர் இல்லை ஒரு ஸ்டூடெண்ட் இல்லைன்னா ஒரு ஃப்ரீலான்சர் அவங்க வந்து பிஸ்னஸ்குள்ளே வர்றாங்க அப்படின்னா அவங்க Social Media Marketing பண்ணணும்னு நினைக்கிறப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இதுக்கு சில மிக்ஸ்டு ஆன்சர்ஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரெசன்ஸ் கண்டிப்பாக சோஷியல் மீடியாவில் இருக்கணும். Facebook, Instagram, YouTube, Google My Business அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்லையுமே அவங்க கண்டிப்பாக ப்ரெசண்ட்டாக இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, அவங்க செய்யக்கூடிய வேலைகளை சோஷியல் மீடியாவில் பகிர வேண்டும். ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய ஒர்க்கை அவங்க ஷேர் பண்ணிட்டே இருந்தால் தான் ஃப்யூச்சரில் யாராவது ஒருத்தர் வந்து அவங்க ப்ரொஃபைலை பார்க்குறப்போ ஓ இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும். மூணாவது, அவங்க கண்டிப்பாக ரிவ்யூஸ் அவங்களோட கஸ்டமர்கிட்ட இருந்து வாங்கணும். அது ஒவ்வொரு கஸ்டமர்கிட்ட இருந்தும் கண்டிப்பாக அவங்க வாங்க முயற்சி செய்யணும். ஏன் அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்மளோட ரிவ்யூஸை பேஸ் பண்ணி தான் நமக்கு பிஸ்னஸே வரும். அடுத்தது, அவங்க ஆர்கானிக் கண்டென்ட் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா ஆட் ரன் பண்ணுறது யார் வேணாலும் ரன் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பணம் கட்டினோம்னா அந்த ஆடு மக்களுக்கு போய் ரீச் ஆகும். அது ரீச் ஆகிறப்போ அது மூலியமாக அவங்களோட பிராண்ட் பற்றின இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆகும். எல்லாமே குட். பட் ஒரு ஸ்மால் பிஸ்னஸாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா எடுத்த ஒன்று அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்குள்ளே போகாமல் ஆர்கானிக்காக நீங்கள் எப்படி உங்கள் ஆடியன்ஸை ரீச் பண்ண முடியும்னு பாருங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் பேஸ்டாக வேல்யூ கொடுக்குறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தர் இன்ஸ்டாகிராம் வர்றாங்க அப்படின்னா அவங்க ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்காகவோ இல்லை ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்காகவோ ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வரது கிடையாது. அவங்க வரக்கூடிய பர்பஸ் என்டர்டெயின்மெண்ட். ஸோ அந்த என்டர்டெயின்மெண்ட் பேஸ் பண்ணி நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் பற்றின நாலேஜை எப்படி ஷேர் பண்ணலான்னு யோசிங்க. ஏன் அப்படின்னா ஒரு 1 மில்லியன் வியூ வேணுமா உங்கள் வீடியோக்கு, ஆட் செலவு பண்ணி ஒரு 15,000 20,000 நீங்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து ஆர்கானிக்காக ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக அந்த உங்கள் பிஸ்னஸ் பற்றின வேல்யூவை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தலான்னு ஃபஸ்ட்டு யோசிங்க. இதை ட்ரை பண்ணுங்க. அது முடியலங்கிற பட்சத்தில் you can go for paid advertisements. So என்னுடைய ரெஸ்பான்ஸ் ஃபேர்லி சிம்பிள். ப்ரெசன்ஸ் இருக்கணும், ஒர்க் ஷேர் பண்ணுங்கள், ரிவ்யூஸ் கண்டிப்பாக கலெக்ட் பண்ணுங்கள், ஆர்கானிக்காக உங்களோட ஆடியன்ஸை ரீச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஃபார்முலா சிம்பிள். உங்களோட ஆடியன்ஸ் இன்ஸ்டாகிராமுக்கு வந்து வர்றாங்க, it's a fun and entertainment place. So அப்படி இருக்கப்போ நீங்கள் என்ன மாதிரி கண்டென்ட் ஷேர் பண்ணால் அவங்க அதை பார்ப்பாங்களோ அதை உங்கள் மைண்டில் வச்சுட்டு அந்த கண்டென்ட்டை ஷேர் பண்ணுங்கள்.